யார் இந்த ஷிஷான் ஹுசைனி? ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராகவும் இருந்திருக்காங்க. ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கராத்தே மாஸ்டராகவும் இருந்திருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பன்முகத்தன்மை கொண்ட ஹுசைனி. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ உயிரோடவே இல்லைன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இவங்க இறக்க போகிற டைமில் கூட ஸோ அந்த ஒரு இறப்புக்கு பயமே இல்லாத பார்த்தீங்கன்னா போராடி இருப்பாங்க. ஸோ நான் வாழ்வேன்னு பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துருக்காங்க. ஸோ வில்வித்தை, கராத்தே மாஸ்டர், நடிகர், அரசியல்வாதி, ஸோ இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரே ஆளாக கையாண்டிருக்காங்க. அது என்ன எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். இவங்க இறந்ததுக்கு என்ன முக்கியமான காரணமாக இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன, ஸோ இப்போ ரீசெண்டாக இவங்களோட இவங்கள பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவங்களுக்கு எந்த மாதிரி நோய் இருந்திருக்குன்னா ரத்த புற்றுநோய் பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. ஸோ இவங்க பார்த்தா சென்னையில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா சேர்க்கப்பட்டு ஸோ சிகிச்சையை எடுத்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஆனால் இவங்களுக்கு பார்த்தா இன்றைக்கி அதிகாலை பார்த்தீங்கன்னா ஸோ இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் பார்த்தீங்கன்னா அறுபது வயசு ஆகுது. ஆனால் அறுபது வயசு ஆன மாதிரி இருக்க மாட்டார், ரொம்ப யங்காக இருப்பார். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற திறமைகளை பார்த்தீங்கன்னா வெளிக்கொண்டு வந்திருப்பார். ஸோ அந்த மாதிரி யங்காக இருந்திருப்பார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்கள சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இருபத்தி ரெண்டு நாளாக பார்த்தீங்கன்னா ஸோ அந்த சாவுக்காக இவங்க போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் வாழ்வேன், நான் நல்லா ஆகிடுவேன்னு பார்த்தீங்கன்னா போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இருபத்தி ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா இவங்க இறந்துட்டாங்கன்னு சொன்னோம். எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க. அந்த ரத்த புற்றுநோயில் அப்படி என்னதான் இருக்கு, அவங்களுடைய உடல் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு வந்தாங்க. ஸோ பெசன்ட் நகர் அவங்களுடைய வீடில் பார்த்தீங்கன்னா ஏழு மணி வரைக்கும் அங்கேயே வச்சுருந்தாங்க. ஸோ அங்கே இருக்கிற அவங்களுடைய மாணவர்கள், அவங்களோட உறவினர்கள், மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடல்களை பார்த்து அஞ்சலி செலுத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்தவங்க. அதனால இவங்களுடைய உடலை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு அவங்களுடைய சொந்த ஊரான மதுரைக்கே எடுத்துகிட்டு போயிருப்பாங்க அவங்களோட உறவினர்கள் கூடவே. இவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தெட்டில் நட எடுக்கப்பட்ட இந்த சீன திரைப்படங்கள்லாம் பார்த்தா நிறையவே பார்த்துருக்காரு. அதனால இவங்களுக்கு என்னென்னா நடிகராகணும்னு ஒரு ஆசையும் வந்திருக்கு. ஸோ அதையும் பார்த்தா ட்ரை பண்ணியிருக்காங்க. ரொம்பவும் நடிப்பு மேலே ஈர்ப்பு வந்ததால் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நடிப்பும் ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, ஒரு பக்கம் நடிப்புன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரூஸ்லி அவங்களுடைய ஸ்டைலை பார்த்து நான் கராத்தே கற்றுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதையும் பார்த்தீங்கன்னா கற்றுக்கிட்டு வராரு. கராத்தே மாஸ்டராகவும் ஆகுறாரு. அதுக்கப்புறம் என்ன, ஸோ வில்வித்தையிலையும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரைனிங்காக பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அவங்க பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க நடித்த முதல் படம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்த புன்னகை மன்னன். இந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்மறை கதாபாத்திரம், அதாவது பார்த்தீங்கன்னா வில்லனாக நடிச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்த் இவங்க கூடயும் பார்த்தீங்கன்னா வேலைக்காரன் படத்தில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் நான் இளைய தளபதி விஜய் அவங்க கூட பார்த்தீங்கன்னா பத்ரி அந்த ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே கராத்தே மாஸ்டராக பார்த்தீங்கன்னா நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க சுசினி இவங்களுக்கு மோஸ்ட்டாக கிடைச்ச அடையாளம் எதுலேருந்துன்னு பார்த்தா சினிமாவிலேருந்து கிடையாது. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வில்வித்தை, கராத்தே இந்த மாதிரி நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மோஸ்ட்டாக கிடச்சி. இவங்களோட அரசியல் வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு நான் சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ஆதரவாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு முதல்வன் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா வீடியோ பிரதிகள் கேபிள்னு பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பை தடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களே டேரெக்டாக இறங்கியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இவங்களை நிறைய பேர் விமர்சித்து வந்தாங்களும் பேசப்பட்டு தான் வந்துக்கிட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவோட ரொம்பவும் ஃபேனுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களோட ரத்தத்தாலே பார்த்தீங்கன்னா ஸோ ஐம்பத்தி ஆறு ஓவியங்களை பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருப்பாங்க ஜெயலலிதா அவங்களுக்காகவே. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. ஸோ முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவங்களோட ஐம்பத்தி ஆறு வயதில் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட ரத்தத்தால் சொந்த ரத்தத்தால் பார்த்தீங்கன்னா ஸோ ஐம்பத்தி ஆறு படங்களை பார்த்தீங்கன்னா வரைஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவோட பிறந்த நாள். அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா ஸோ அவங்களுடைய கை காலில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஆணிகளை அடிச்சுக்கிட்டு ஸோ ஆறு நிமிஷமாக பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றான்னு சொல்கிறாங்க. ஸோ ஹுசைனி ஸோ இப்படி பண்ணுறதுக்கு ஜெயலலிதா மேலே எப்படி பற்று இருக்கும்னு நீங்களே பார்த்துக்கங்களேன். அரசியல் ரீதியாகவும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்குன்னு வச்சுக்கலாம். இவங்க ஒரு சின்ன வயசுலேருந்தே விளையாட்டு குழந்தையா, அதனால இவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்னால ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்காரு. அதனால என்ன இவங்க பண்ணுற ஒரு ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா பல விளைவுகளை ஏற்படுத்தியிருக்குன்னு பல பேர் பார்த்தா பேசிக்கிட்டு வராங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பல விதமான விளையாட்டுகளை விளையாடி இருக்காங்க. அது என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஐஸ் கட்டியில் பார்த்தீங்கன்னா அவங்கள தலையாலே மோதி பார்த்தீங்கன்னா அதை உடைக்கிறது, அதுக்கப்புறம் நான் பாம்புகளுடன் பார்த்தீங்கன்னா சாகசம் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளையாட்டுகளும் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. மோஸ்ட்டாக பார்த்தா இவங்களுக்கு வில்வித்தையில் ரொம்பவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கு. அதனால என்ன அவங்க ரொம்பவும் ட்ரை பண்ணுறாங்க. ஸோ மன தைரியத்தை கொண்டு பார்த்தீங்கன்னா இவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வில்வித்தையில் கொஞ்சம் ஃபேமஸாக வராங்க. வில்வித்தையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பெரிய பதவியில் இருந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா அமைப்பு செயலாளராக பார்த்தீங்கன்னா ஹுசைனியை நியமிக்கிறாங்க. ஸோ வில்வித்தை ஆச்சரியை பொறுத்த வரைக்கும் அப்போனா இந்த உலகத்தில் இவங்க எப்படிலாம் வாழ்ந்திருப்பாங்கன்னு நீங்களே பார்த்துங்க. எல்லாத்துலேயும் ஒரு ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி, ஒரு அரசியலையும் சரி, ஒரு நடிப்புலையும் சரி, எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க கலந்துருக்காங்க. இவங்க இறந்ததுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அஞ்சலி செலுத்துவோம். தினமும் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சு சந்திர டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ஷனில் சந்திக்கலாம்.